வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். சுற்றுலா பயணிகளின் வருகையில் அதிகரிப்பு. சதோச ஊடாக தேங்காய் சலுகை விலையில் மீன்களின் விலை சடுதியாக அதிகரிப்பு. தென்கொரிய ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்வதற்கு எதிர்க்கட்சியினர் குற்றப்பிரேரணை. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் சதோச ஊடாக தேங்காய் ஒன்று நூற்றி முப்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படும் என வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை அரிசி ஆலை உரிமையாளர்கள் நாளொன்றுக்கு இருநூற்றி இருபது ரூபாய் விலையில் இரண்டு லட்சம் கிலோகிராம் அரிசியை விடுவிப்பதற்கு இணங்கியுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். பெங்கல் புயல் காரணமாக கடல்சார் ஊழியர்கள் பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மீன்களின் விலைகளும் பாரிய அளவில் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றை விற்பனை செய்வதிலும் சிரமத்தை எதிர்நோக்குவதாக மீன் விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி பெலியகொடை மத்திய மீன் சந்தையில் ஒரு கிலோ கிராம் தலபத் இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையிலும், பறவை மீன் ஒரு கிலோ கிராம் ஆயிரத்தி நானூறு ரூபாவிற்கும், லின்னா ஒரு கிலோ கிராம் ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்தி நூறு ரூபாவுக்கும், சாலை மீன் ஒரு கிலோ கிராம் நானூற்றி ஐம்பது ரூபாய் முதல் ஐநூறு ரூபாவிற்கும் இடைப்பட்ட விலையிலும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் சுற்றுலாத்துறை ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியுள்ளதாக சுற்றுலாத்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதன்படி இந்த வருடத்தின் முதல் பதினோரு மாதங்களில் ஒன்று தசம் எட்டு மில்லியன் சுற்றுலா பயணிகளின் வருகை பதிவாகியுள்ளது. அத்துடன் கடந்த நவம்பர் மாதத்தில் மொத்தமாக ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளனர். இது கடந்த ஜூலை மாதத்துக்கு பிறகு மாதம் ஒன்றில் பதிவான அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகளின் வருகையாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பரின் மாதத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகையானது அக்டோபர் மாதத்தில் பதிவான ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வருகையுடன் ஒப்பிடுகையில் முப்பத்தி ஆறு சதவீத அதிகரிப்பை குறிக்கிறது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் கடந்த பிப்ரவரி மாதத்திலேயே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். குறித்த மாதத்தில் இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருந்ததாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தரவுகள் தெரிவிக்கின்றன.
இனி வெளிநாட்டு செய்திகள். தென்கொரியாவில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி யூன் சுக் யோலை பதவி நீக்கம் செய்வதற்கான குற்றப்பிரேரணையொன்றை கொண்டு வந்துள்ளனர். தேசிய சட்டமன்றத்தில் குறைந்தது மூன்றில் இரண்டு பகுதியினர் இதனை நிறைவேற்றுவதற்கு வாக்களிக்க வேண்டும். எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் இதற்கான வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும். அவசர கால இராணுவ சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு ஜனாதிபதி யூன் சுக் யோல் நடவடிக்கை எடுத்தமை தொடர்பிலே குறித்த குற்றப்பிரேரணை கொண்டு வரப்பட்டுள்ளது. வடகொரியாவின் கம்யூனிச சக்திகளிடமிருந்து நாட்டை பாதுகாக்கவும் அரசுக்கு எதிரான சக்திகளை ஒழிக்கவும் இராணுவ சட்டத்தை அமுல்படுத்துவதாக தென்கொரிய ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். எனினும் அவரது பிரகடனத்துக்கு பின்னர் இரண்டு மணி நேரத்துக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியை மீறி நாடாளுமன்றத்தில் கூடி அவரது முடிவை தடுப்பதற்கு வாக்களித்தனர். குறித்த சந்தர்ப்பத்தில் நாடாளுமன்றத்திற்கு வெளியில் பாரிய ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றதுடன் அமைதியின்மையும் ஏற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திடீரென அமுல்படுத்தப்பட்ட அவசரகால இராணுவ சட்டத்தை தளர்த்துவதாக தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோல் அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அங்குள்ள பல தொழிற்சங்கங்கள் பணி புறக்கணிப்பை அறிவித்துள்ளதுடன் பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்களும் முன்னெடுக்கப்படுகின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.